எங்களுடைய தந்தைமார்கள் இரத்த உறவு, எங்களுடைய பிள்ளைகள், நாங்க பெற்ற பிள்ளைகள், அன்பாக பார்த்து பார்த்து வளர்க்கக்கூடிய வளர்த்த பிள்ளைகள், இவங்கெல்லாம் இரத்த உறவுகள். எங்களுடைய சகோதரங்கள் இரத்த உறவுகள். உங்களுடைய மனைவிமார்கள் என்று அல்லாஹ் சொல்றான். அவ இரத்த உறவு இல்ல, இடையில வந்த உறவு தான் மனைவிமார்கள். இருந்தாலும் ஒரு மனிதன் தாய்க்கு பின் தாரத்தை வைத்து பார்க்கின்ற காரணத்தினால் பிள்ளைகளை விடவும் ஒரு படி மேலாக தன்னுடைய மனைவியை நேசிக்கக்கூடியவனாகவும் ஒரு சில சந்தர்ப்பங்களில் மாறுகிறான். ஆகையினால் அல்லாஹ் தஆலா மனைவிமார்களையும் அந்த இடத்துல இணைக்கிறான். உங்களோட மனைவிமார்கள் என்றாலும் சரி, உங்களுடைய பிள்ளைகள் என்றாலும் சரி, உங்களுடைய சகோதரங்கள், உங்க தகப்பமார் என்றாலும் சரி, நீங்கள் நேசம் வைத்திருக்கக்கூடிய உங்களுடைய குடும்பம் என்றாலும் சரி, அதோட அல்லாஹ் விடல. என்ன சொல்றான்? பணம் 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 என்றான மனுஷன் காலையிலிருந்து படுக்கிற வரைக்கும் அலைகிறான். அல்லாஹு அக்பர் லில்லாஹி தஆலா அல்லாஹு அக்பர்னு தக்பீர் கட்டுறான். நாளைக்கு செக்குக்கு போடுறதுக்கு இவ்வளவு வேணுங்கிறத மனசால நினைக்கான். லில்லாஹி தஆலா அல்லாஹ் அக்பர்ன்ற கருத்து என்ன? அல்லாஹ்வுக்காக நான் தொழுகிறேன், அல்லாஹ் மிகப்பெரியவன், அல்லாஹ் மிகப்பெரியவன், அல்லாஹ்வுக்காக தொழுகிறேன் என்று போட்டு செக்குக்கு காசு போடணுமான்னு போட்டு நினைச்சா அப்ப இது என்ன தொழுகை? அல்லாஹ்வுக்காக உள்ள தொழுகையா? இல்லை. எங்களுடைய சொத்துக்களை விட ஒரு மனுஷன்ட்ட பணம் அதிகமாக இருக்கக்குள்ள அவன் எண்ணம், அவன் சிந்தனை எல்லாம் மக்களோட கதைச்சிட்டு இருக்கக்குள்ளையும் அவன் சிந்தனை, இவன் கள்ளனாயிருப்பானோ, இவன் வீட்டுக்காரன் களவெடுத்துருவானோ, நம்மகிட்ட இவ்வளவு காசு இருக்கே, பேங்க்ல இவ்வளவு கிடக்க, ஏடிஎம் கார்டை விட்டு வச்சு போட்டு வந்துட்டோமா, சேப்பு கறிக்கா, அல்லது நம்ம போன பள்ளி வாயில்ல தொழுவிட்டு இருந்த இடத்த விட்டு போட்டு வந்துட்டோமா, மிஸ் பண்ணிட்டோமான்லாம் நினைப்பான்லுவா? ஏன் நினைக்கானண்டா, காசே தான் கடவுளடா என்று வாழ்ந்து கொண்டிருக்கின்றான் மனிதன். அப்ப அந்த பணத்தையும் அல்லாஹ் தஆலா சொல்றான், நீங்க சேர்த்து வச்சிருக்கக்கூடிய உங்களோட பணம் அழிந்து போய்விடும் என்று நீங்கள் அச்சப்படக்கூடிய உங்களுடைய வியாபாரம், நாங்க செய்யக்கூடிய வியாபாரம், இது எங்களை விட்டு நீங்கி விடுமா, எங்களுக்கு லாபம் தருமா என்று நாங்க பயப்படுறோமே, அழிஞ்சு போயிருமா இல்ல வளருமா என்று நாங்க பயப்படுறோமே, அந்த வியாபாரமும் நீங்கள் குடியிருக்கக்கூடிய உங்களுடைய மாட மாளிகை, கோபுரங்கள், உங்களுடைய வீடுகள், இவைகள் அத்தனையும் அல்லாஹ்வுடைய நேசத்தை விடவும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுடைய நேசத்தை விடவும் அல்லாஹ்வுடைய பாதையில் அறப்போர் புரிவதை விடவும் தியாகம் செய்வதை விடவும் உங்களுக்கு விருப்பமாக இருந்தால், எல்லாத்தையும் விட யார் எங்களுக்கு விருப்பமா இருக்கணும்? பெற்றோர்கள், பிள்ளைகள், மனைவி, மக்கள், சொந்த பந்தங்கள், இவங்களை எல்லாம் விட யார் நேசமா இருக்கணும்? இந்த திருமறை வசனம் படி அல்லாஹ் நேசமாக இருக்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நேசமாக இருக்க வேண்டும். அல்லாஹ்வுக்காக வேண்டியும் ரசூலுக்காக வேண்டியும் எதையும் தியாகம் செய்யக்கூடிய அறப்போர் புரிவதற்கும் தயாரான நிலையிலே மனிதன் இருக்க வேண்டும். இதுதான் மனுஷனுக்கு கதி என்று இருக்க வேண்டுமே தவிர, உலகத்திலே உள்ள இன்ப சுகங்கள், சொந்தங்கள், பந்தங்கள், இரத்த உறவுகள் எல்லாம் அதாவது மிக விருப்பத்துக்குரியதாக இருந்தால் அல்லாஹ் என்ன சொல்றான் என்றா, தண்டனையை எதிர்பார்த்திருங்கன்னு சொல்றான். அப்போ அல்லாஹ்வை ஒரு ஆள் விரும்புறாருன்னு வைப்போமே, அல்லாஹ்வை நேசிக்காரு, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள நேசிக்கல, அல்லாஹ்வோட பாதையில தியாகம் செய்யறதுக்கு, அறப்போர் புரிகிறதுக்கு இவர் தயார் இல்லை. அல்லாஹ் மட்டும் நேசிக்கார், 5 நேரம் தொழுதுக்கிறாரு. இப்ப இவருக்கு அல்லாஹ் தண்டனை இறங்குமா இறங்காதா? இறங்கும். அல்லாஹ்வை விரும்புறத போல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள விரும்பணும். அதான் நமக்கு தேவை அந்த பாயிண்ட். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எங்களோட உயிரைக்கான எங்களுக்கு மஹப்பத்துக்குரியவர்களாக ஆக வேண்டும். அப்பொழுதுதான் அல்லாஹ்வுடைய தண்டனையிலிருந்து நாங்கள் தப்பித்துக் கொள்ளலாம். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள எப்படி நாங்க நேசம் வைக்கணும் என்று அல்லாஹ் சொல்லித்தார விஷயம் என்ன? எல்லாத்தையும் விட நாயகத்தை நீ நேசி, என்ன நேசி என்று அல்லாஹ் தஆலா சொல்லித் தருகிறான். இது குர்ஆன் சொல்லக்கூடிய விஷயம்.